கனடாவின் ரொரன்ரோவில் பனி அகற்றும் பணியை விரைவாக நம்பகத்தனமாகவும் மாற்றுவதற்கு அதிக பணம் செலவாகும். இதற்கு ஆண்டுக்கு நூற்று முப்பது மில்லியன் டாலர் வரை செலவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த திட்டத்தின்படி ஒவ்வொரு குளிர்காலத்திலும் கூடுதல் லொரிகள், ஊழியர்கள் மற்றும் உபகரணங்களை தயாராக வைத்திருக்க வேண்டும். எனினும் இந்த திட்டத்திற்கு நகர நிர்வாகத்திடம் போதுமான பணம் இல்லை என நகர மேலாளர் போல் ஜான்சன் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக நகரம் அதன் நிதி அளவுக்கு ஏற்ப பொருந்தக்கூடிய சிறிய மேம்பாடுகளில் கவனம் செலுத்தும். இதில் பதினெட்டு ஊழியர்களுடன் ஒரு புதிய குளிர்கால செயற்பாடு பிரிவை உருவாக்குதல், கலப்பைகள், ஏற்றிகள் மற்றும் பனி ஊதுகுழல்கள் போன்ற இருபத்தைந்து புதிய இயந்திரங்களை வாங்குவது அடங்கும். இந்த குளிர்காலம் ஆரம்பித்தவுடன் பனி அகற்றுதல் விரைவில் தொடங்கும். அதாவது பாதுகாப்பு அல்லது போக்குவரத்தை பாதுகாக்கும் பகுதிகளில் எட்டு சென்டிமீட்டர் பனி படிந்த பிறகு இந்த பனி அகற்றுதல் ஆரம்பிக்கும். வீதிகள் உண்மையில் சுத்தம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்த ஆன்லைன் ஜிபிஎஸ் கண்காணிப்பு மற்றும் நேரில் ஆய்வுகளை பயன்படுத்தி ஒப்பந்ததாரர் பணியை எவ்வாறு சரிபார்க்கிறது என்பதை மேம்படுத்தவும் நகரம் திட்டமிட்டுள்ளது.